ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? நேற்று ஃபுல்லாகவே வீடியோ போட முடியல. வீட்டில் எல்லாருக்கும் மாறி மாறி உடம்பு சரியாமல் போயிட்டே இருந்துச்சு. அதனால தான். அதுக்கப்புறம் காலைல எழுந்திரிச்சோன்னே சூடாக காஃபி போட்டு குடித்தாச்சு. கிளைமேட்டுக்கு நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் செவ்வாய்க்கிழமைன்றனால அத்தை காலையிலே பூஜை போட்டுட்டு இருந்தாங்க. நான், டோனி பாய், ஹஸ்பண்ட்லாம் உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தோம். இந்த பையன் காலையிலே என்கிட்ட சண்டை போடுறான் சோபாவில் இடம் கேட்டு. நானும் அவனை விடவே இல்லை, சண்டை போட்டுட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் போய் வேலை பார்க்கலாம், உட்காந்தே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போய் கிச்சனில் வந்து பாத்திரம் தான் விளக்கி வச்சுருந்தேன். பாத்திரத்தெலாம் விளக்கிட்டு கிச்சனை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி விட்டுட்டு வந்தேன். அத்தை வந்து தோசை ஊற்றி தேங்காய் சட்னி தான், தண்ணி சட்னின்னு சொல்லி இஞ்சி என்னென்னமோ போட்டு அரைச்சிருந்தாங்க. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நல்லா மூணு தோசையை ஊற்றி நானும் அத்தை எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டோம். ஸ்ரீ பாப்பாவுக்கு மட்டும் கவுனி அரிசி கஞ்சி வச்சுருந்தாங்க, அதை ஊற்றி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வாசலில் உட்காந்து கொஞ்சம் நேரம் வேடிக்கை காமிச்சிட்டு இருந்தேன் ஸ்ரீ பாப்பாவுக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.